மார்த்தாண்டம் அருகே மின்சாரம் தாக்கி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள கண்ணக்கோடு மாடம்விளை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது 45. இவருக்கு மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். இவர் சவுண்ட் சர்வீஸ் நடத்தி வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் இவர் கொடுங்குளம் பகுதியில் ஒரு திருமண வீட்டில் ஒலிபெருக்கி அமைத்துக் கொடுக்க சென்றார். அங்கு அவர் வேலை செய்து கொண்டிருந்த போது, எதிர்பாராதவிதமாக சதீஷ் மீது மின்சாரம் பாய்ந்து அவர் தூக்கி வீசப்பட்டார். உடனே அருகில் நின்றவர்கள் அவரை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள், சதீஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து சதீஷின் மகன் ஆகாஷ் கொடுத்த புகாரின் பேரில் மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருமண வீட்டில் மின்சாரம் தாக்கி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.